நண்பர்களே, கடவுளின் படைப்பில் இயற்கை எல்லோருக்கும் சொந்தமானது, எல்லா உயிரினங்களுக்கும் சொந்தமானது. நிலம் ஒன்றுதான், விதைதான் தனித்தனியாக விதைக்கிறோம். ஒரே நிலத்தில் வேர்க்கடலை போட்டால் வேர்க்கடலை வருது, தக்காளி போட்டால் தக்காளி வருது, கத்திரிக்காய் போட்டால் கத்திரிக்காய் வருது, வெண்டைக்காய் போட்டால் வெண்டைக்காய் வருது, கரும்பு போட்டால் கரும்பு வருது. எல்லாவற்றுக்கும் தண்ணீர் ஒன்றுதான். மழை பொழிந்தாலும் கிணற்றில் நாம் தண்ணீர் இறைத்து அதற்கு பாய்ச்சினாலும் தண்ணீர் தண்ணீர் தான். ஒரே தண்ணீர், ஒரே நிலம். விதைகள் வெவ்வேறு, சுவைகள் வெவ்வேறு, கனிகள் வெவ்வேறு. காரமாகவும் இருக்கும் மிளகாய் விதைத்தால், கரும்பு விதைத்தால் சுவையாகவும் இருக்கும். இது கடவுளின் படைப்பு. இதை எந்த ஏகத்தாலும் எந்த தியாகத்தாலும் மாற்ற முடியாது என்று புரிந்தால் போதும். எல்லோ மனிதர்களுக்கும் ஆறறிவு. எது நல்லது எது கெட்டது என்ற பகுத்தறிவை கடவுள் நமக்கு கொடுத்து விட்டார். என்ன விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்ய முடியும். அதுபோல நாம் என்ன செய்கிறோமோ அதுக்கேற்றபடி தான் வருமானத்தையும் சம்பாதிக்க முடியும். வாழ்க்கையில் ஆயிரம் தடைகள் வரும். ஒவ்வொரு தடைகளும் நமக்கு ஒவ்வொரு படிகள் என்று நினைத்தால் வெற்றி உன் வசமாகும். உலகமெங்கும் பல பேர் ஜாலியாக ஊர் சுற்றி கொண்டு, இயற்கையை ரசித்து கொண்டு, காட்சிகளை காட்சியாக படம் பிடித்து கொண்டு யூடியூப் மூலமா அறிமுகம் செய்வதால் பல லட்சங்களை சம்பாதித்து கொண்டிருக்கிறார்கள். பல பேர் தன் வாழ்க்கையின் அனுபவங்களை கதையாகவும் ஜோக்காகவும் இசையாகவும் நடனமாகவும் வெளிப்படுத்தி அதன் மூலியமாக வருமானத்தை சம்பாதித்து கொண்டிருக்கிறார்கள். வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை உலகில், வேலையில்லை வருமானம் இல்லை என்று புலம்புவதை விட்டுவிட்டு இயற்கையை ரசியுங்கள், உங்கள் திறமையை வெளிப்படுத்துங்கள். முதலில் உங்களை நீங்கள் நம்புங்கள். உங்கள் நம்பிக்கை தான் உங்களை உயர்த்தும். இல்லை என்றால் சந்தேகங்களில் கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருப்பீர்கள். வாழ்க்கை என்பது நம் கையில் இருக்கு. நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்தால் எதையும் எந்த காரியத்தையும் இந்த ஒற்றுமையின் மூலம் சாதிக்கலாம். எவ்வளவு சம்பாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதையும் சம்பாதிக்க முடியும். கடவுள் கல்லாக இருந்தாலும் நம்பிக்கையில் வேண்டுகிறோம். அதுபோல உங்கள் மீது நீங்கள் நம்பிக்கை வைத்தால் உலகத்தை வெல்லலாம். சேனலை ஃபாலோ பண்ணுபவர்கள் பார்வையாளராக இல்லாமல் உறுப்பினராக வந்தால் நன்றாக இருக்கும். கடமையை செய்யுங்கள், பலன் தானாக கிடைக்கும். அதை யாராலும் தடுக்க முடியாது. உங்களை உங்கள் பெயரை ஒரு பதிவு செய்து கொண்டு நம் சேனலை ஃபாலோ பண்ணுங்க, அவ்வளோதான். ஒரு சப்ஸ்கிரைபர் உங்கள் மூலிமா ஒரு நாலு பேர், அஞ்சு பேர், ஒரு பத்து பேர் சப்ஸ்கிரைபரை எடுத்துகிட்டு வர முடியாதா? இதன் மூலிமா நம்மளுக்கு சம்பாதனை இருக்குது, வருமானம் இருக்குது. இதையே நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டால் போதும். வேறு எந்த வேலை வாய்ப்பும் உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் நினைக்கக்கூடிய சம்பளத்தை, வருமானத்தை சம்பாதிக்க முடியும். உலகில் எங்கிருந்தாலும் யாரும் சம்பாதிக்கலாம். ஒன்றிணையுங்கள், ஒரு உறுப்பினராக வாங்க. ஸ்ரீலங்கா தமிழர்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறீங்க, வாழ்த்துக்கள், வரவேற்கிறோம். தமிழர்கள் என்றைக்கும் தமிழர்களுக்கு உதவியாக இருப்பார்கள். உங்களின் கஷ்டங்களையும் கவலைகளையும் வருத்தங்களையும் பதிவு செய்யுங்கள். தமிழ்நாட்டில் இருந்தாலும் அகதிகளாக பல பேர் இருக்கிறீர்கள். பல பேருக்கு வேலைவாய்ப்பு இல்லாமல் கஷ்டப்படுவதை கேள்விப்பட்டிருக்கிறோம். உங்களுடைய வருத்தங்களை, கஷ்டங்களை, சந்தோஷங்களை, இந்தியாவின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். ஒருங்கிணைந்து செயல்படுவோம். நன்றி.